நாகப்பட்டினத்தில் வாழ்ந்து கடைசியில் மதுரை அழகர் கோயிலில் சித்தி அடைந்த ராமதேவரோட வரலாறு சித்தர்கள் வரலாற்றிலேயே ஒரு தனித்தன்மையுடையதாக இருக்கு. நாகப்பட்டினத்தில் சுற்றி வந்த ராமதேவருக்கு தான் ஒரு கூட்டுப்புழு மாதிரி இருந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தோன்றுச்சு. அதனால் அவர் பல இடங்களுக்கும் போக தொடங்கினார். இந்த உலகம் முழுவதும் சென்று வரணும், எல்லா இடங்களிலும் மனித வாழ்வு எப்படி இருக்குன்னு பார்த்துடணும், எங்க நல்லது இருந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு பொதுமையாளன் ஆகணும் அப்படிங்கிறது ராமதேவரோட எண்ணம். அவரோட உள்ளத்துல காசி விஸ்வநாதரை தரிசிக்கணும் அப்படிங்கிற பேரவா எழுந்துச்சு. தன்னை மறந்து நடைப்பயணமாகவே காசி சென்றடைஞ்சாரு. அங்க விஸ்வநாதரை மனமுருக தொழுது விட்டு வந்து கங்கையில முழுகுனப்ப அவருடைய கையில சட்டைநாத சுவாமியுடைய விக்கிரகம் கிடைச்சது. சிவமூர்த்தியோட ஆங்கார சொரூபத்துல தோன்றிய சரபேஸ்வரத்துடைய அம்சம் கொண்டதுதான் அந்த லிங்கம். ராமதேவர் அதன் மேல பக்தி கொண்டாரு. அன்னைக்கு ராத்திரி அவருடைய கனவுல, இந்த கங்கை கரையை விட நாகப்பட்டின கடற்கரையில் நான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு அந்த சட்டநாதர் சொன்னார். ராமதேவரு ரொம்ப மகிழ்ந்து அதை அங்கிருந்து நாகப்பட்டினம் கொண்டு வந்து ஸ்தாபிச்சார். ராமதேவர் வழிபட்ட சட்டநாதர் ராமதேவருக்கு பல சித்திகளை வாரி வழங்கினார். இதனால ராமதேவர் பல சித்துக்களை எளிதில் பெற்றார். அப்படியே உடம்ப வெள்ளற வைத்திய நெறிமுறைகள்ல மிகுந்த கவனம் செலுத்தி மூலிகை தேட ஆரம்பிச்சாரு. இமயமலை காடுகள்ல சில சித்தர்களுடைய தரிசனமும் அவருக்கு கிடைச்சது. அவங்க ராமதேவர்கிட்ட, சித்தனே, நீ மெக்கா செல், அங்கே ஏராளமான காயக்கல்ப மூலிகைகள் இருக்கின்றன. அவற்றை ஆய்வு செய்து மருந்து தயாரித்து மக்களின் பிணி தீர்க்கும் உன்னதமான பணியை செய் அப்படின்னு வற்புறுத்தினாங்க. அவங்களோட கட்டளையை ஏற்ற ராமதேவர் தன்னுடைய சித்தியால மெக்கா சென்றடைஞ்சாரு. மெக்கா மக்கள் எல்லாருமே இஸ்லாமியர். திடீர்னு வேற்று நாட்டை சேர்ந்த முஸ்லீம் அல்லாத ஒருவரை பார்த்த அந்த மக்கள் ராமதேவரை பார்த்து, நீ முஸ்லீமாக மாறினால்தான் எங்கள் நாட்டில் வாழ முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ராமதேவரு முஸ்லீமா மாறி யாக்கோபு அப்படிங்கிற புதிய பெயரோடு அந்த மக்களோடு ஒன்றுபட்டு வாழ்ந்தார். அந்த மக்களுக்கு உபதேசம் செய்தல், மருத்துவம் பார்த்தல் இந்த மாதிரியான பல வழிகளில் உதவி செய்து மெக்கா மக்களுடைய பேரன்புக்கு பாத்திரமாகி நீண்ட காலம் அவங்களோடவே வாழ்ந்து வந்தார். அவங்களுடைய நோய்களையும் போக்கியருளினார். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஒளி உருவுல யாக்கோபுக்கு காட்சியளித்து தெய்வீக சாதனைகள் புரியிற நுட்பங்களை விளக்கி அருளினார்.
யாக்கோபு சித்தர் காற்றையே உடலாக கொண்ட காலங்கிநாதருடைய ஆசி பெற விரும்பி அவரை நினைச்சு கடுமையா தவம் புரிஞ்சார். காலங்கிநாதரு அருளுடலோடு தோன்றி வாழ்த்துரை கூறி மறைந்தார். யாக்கோபு சித்தர் இதுக்கப்புறமா தவம் புரிய தொடங்கினார். காலப்போக்கில் யாக்கோபுக்கு சீடர்கள் பலர் சேர்ந்தாங்க. தன்னுடைய சீடர்கள் மூலமா அரபு நாட்டிலிருந்து அரிய மூலிகைகளை கொண்டு வர செஞ்ச யாக்கோபு அதனுடைய தன்மைகளை ஆராய்ந்தறிந்தார். கற்ப மூலிகைகளுடைய திறனை சோதித்து அறியறதுக்காக தாம் சமாதியில இருக்க விருப்பப்பட்டாரு யாக்கோபு. அதனால அவர் தம்முடைய சீடர்களை அழைச்சு, நான் பூமிக்கடியில் தவம் செய்ய போகிறேன், 10 ஆண்டுகள் கழித்துதான் வெளிப்படுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு குழி தோண்டி அதுல இறங்கி சமாதி பூண்டார். கொஞ்ச நாள்ல அவருடைய சீடர்கள் எல்லாரும், யாக்கோபு இறந்து விட்டார், இனிமேலா வெளியில் வரப்போகிறார் அப்படின்னு கேலியா பேசிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்றாங்க. காலப்போக்குல அவர்கள சிலர் இறந்தும் போயிட்டாங்க. பலர் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஒரே ஒரு சீடர் மட்டும் குரு மீது கொண்டிருந்த உறுதியான நம்பிக்கையோடு 10 ஆண்டுகளும் அவருடைய சமாதிக்கு அருகிலேயே தங்கியிருந்து தவ வழிபாடு செய்து வந்தார். யாக்கோபு தாம் குறிப்பிட்டு சொன்னது மாதிரி 10 ஆண்டு முடிவுல சமாதி கலைந்து வெளியே வந்தார். அவர் வெளிப்பட்டதும் அங்கேயே தங்கியிருந்த சீடர் குரு கிட்ட நடந்தவைகளையெல்லாம் சொன்னார். அவற்றை கேட்ட குருநாதர், நான் மீண்டும் சமாதி கூடி செல்கிறேன், திரும்பி வர 30 ஆண்டுகள் ஆகும். நான் சமாதிக்குள் போனவுடன் என்னை கேலி பேசியவர்கள் எல்லோரும் கண்கள் குருடாகி விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சமாதிக்குள்ள போயிட்டார். அவர் சமாதி கூடிய அதே நேரத்துல கேலி செய்த சீடர்கள் யாவரும் குருடரானாங்க. இந்த முறை அவங்க தாங்கள் செய்த குற்றங்களை உணர்ந்து திரும்பி வந்து சமாதிக்கு அருகிலேயே குரு வழிபாடு செய்து கொண்டிருந்தாங்க. 30 ஆண்டு கழிச்சு வெளிப்பட்ட குருநாதர் அவங்க செஞ்ச குற்றங்களை மன்னித்தாரு. சீடர்கள் எல்லாரும் கண் பார்வை பெற்றாங்க. இந்த நிலையில போகர் சித்தர் அவருக்கு முன்னாடி தோன்றினார். ராமதேவா, நீ வைத்திய முறைகளை முழுமையாக அறிந்து கொண்டு விட்டாய். இனி நீ நாடு திரும்பு, சதுரகிரி மலைக்கு சென்று மூலிகைகளை ஆய்வு செய் அப்படின்னு சொன்னார். அதுபடி யாக்கோபு மீண்டும் ராமதேவரா மாறி சதுரகிரி மலைப்பகுதியில உள்ள ஒரு வனத்துல தவ வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். அந்த காலத்துல தாம் அரபு மொழியில எழுதிய மருத்துவ நூல்கள் எல்லாத்தையும் தமிழ்ல மொழிபெயர்த்தாரு. அவர் தங்கியிருந்த வனம் ராமதேவர் வனம்னே அழைக்கப்படுது. தனக்கு நிரந்தரமா ஜீவசமாதி கூடும் காலம் நெருங்கிவிட்டது அப்படிங்கிறத அவர் உணர்ந்தார். உடனே ராமதேவர் சதுரகிரியை விட்டு அழகர் மலைக்கு போய் அந்த மலை மேல ஜீவசமாதி அடைந்தார்.